உலகெங்கும் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபை திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவான ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்தம் யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இது சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அளரக்கூடிய கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி சனியை என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்கே போனால் இந்த பரிகாரம் செய்யுறது அங்கே போனால் அந்த பரிகாரம் செய்யுது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானை என்ன முதல்ல சனி பகவானை ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்திங்க சனி என்ற கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டபத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர் வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டபத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அதில் ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னக்கா பனி காலத்துல எடுத்து ஒரு சோம்பல் மார்கழி மாசம் எல்லாம் மார்கழி மாதம் தை பார்த்திங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்ப பனி முன்பனி பின்பனி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்துல இருந்து காலையில கோலம் போட சொல்ல நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க இது தான் சனி பகவானோட தன்மை குளிர்ச்சி குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்த சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்களை கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே கற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் எந்த வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் குளிர்ச்சி தன்மை வேணும் அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும் நம்மளுடைய அந்த விந்தனுக்கு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் சோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்கு

நாலாம் பாவம் என்ன ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி தான் குளிர்ச்சி அங்கே குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துவம் வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கேனா அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்றைக்கி மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துருசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆகிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்கணுமோ அது என்னது நம்ம கேன்சர் இன்றைக்கி எயிட்ஸ் இன்றைக்கி இல்லை சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால் வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக தான் வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தாக இருக்குது ஸோ அதனால் சனி பகவான் ஆறில் இருந்தால் அபரவிதமான நல்ல பலன்னு சொல்கிறாங்க அதே பதினொன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தான மன மகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்குன்னா எப்போ இப்போ நம்ம மனமகிழ்ச்சிக்காக எங்கே போகிறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கால்னா என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போகிறாங்க எதுக்கு போகிறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்கள் மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனால் அந்த இடத்துல அலைபாயாமல் அப்படியே கூலாக நிற்கும் போது உங்கள் லாபம் மன மகிழ்ச்சியெல்லாம் பெருகும் ஸோ அப்போ இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமாக சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்கிறோன்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்லுதான் ஏத்துக்கு நம்ம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும்போது அந்த இந்த சனி பேச்சில் எந்த கிரக பேச்சும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையில இருந்து நம்ம ஜெயித்து மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பா முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்க சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயில் போனா என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னன்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயில்ல பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ தான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அதனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்தில் நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனிபகன் உன்னோட விஷயம் தீர்ந்துருமான கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து எல்லா சனி பயிற்சியிலேருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்து உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் உப ராசி ஏன்னா எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஆக்டிவாகவும் எப்போதும் எப்படி சொல்கிறதுனா ஒரு பரபரப்பாக இருக்குது செயல்படக்கூடிய கும்பராசி இந்த கும்பராசியில் இருக்க பெண்கள் பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா எப்போதும் கொஞ்சம் மந்தமாக இருக்காங்க ஆனால் ஆண்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் என்னென்னாக்கா ஒரு அறிவு அறிவு என்பது என்னென்னாக்கா இவங்களுக்கு அனுபவ அறிவு தான் அனுபவ அறிவு தான் சொல்லுவாங்க ஏன்னா இவங்க கை பார்த்திங்கன்னா சும்மாவே இருக்காது எதாவது பரபர பரப்புறன்னு ஏதாச்சும் ஒன்று நோண்டிட்டு இருப்பாங்க கை ஆட்டிகிட்டு இருப்பாங்க நீங்கள் கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் கைகள் வந்து சும்மா இருக்காது ஏதாச்சும் ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பாங்க அதிகமாக அந்த ஃபோன் நோண்டுறது அதனால தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ட்ராவலிங்கே அதிகம் விரும்புவாங்க கும்பராசி ஏன்னா நிறைய டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க ஸோ இப்படிப்பட்ட கும்பராசிக்காரனுக்கு இந்த சனி பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ஆன சனி பகவான் ரெண்டில் உட்கார் ரெண்டு என்பது வருமானம் படிப்பு குடும்பம் ஸோ இந்த ஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார போது அப்போ உங்களோட வருமானத்தை கண்டிப்பாக மேன்மைப்படுத்தும் ஆனால் அந்த வருமானம் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் நீங்கள் சம்பாரிச்சு வருதோ இல்லையோ மற்றவங்களுடைய பணம் உங்கள் கையில் வரும் மறைமுகமாக இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா அந்த கவர்மெண்ட் அந்த சார்ந்த விஷயங்கள் இல்லை அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்பு இருக்கிறவங்களோட அவங்களுடைய அந்த பணம் உங்கள் கையில் வரும் அதான் பினாமி ஆக்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா கும்பராசிக்காரங்களை அந்த பினாமி சொத்து இந்த காலத்தில் அதிகமாக சேரும் அந்த வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைய போறீங்க இதில் எந்த ஒரு மாற்றம் ஆனால் உங்களுடைய லாபம் என்பது குறையதான் வாய்ப்பு நீங்கள் இந்த காலகட்டத்தில் எவ்வளோ உழைச்சாலும் கம் லாபம் கம்மியாக தான் இருக்கும் ஸோ அதனால் இது நீங்கள் கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சுக்கணும் வேறு வழி இல்லை ஏன்னால் இதற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னாக்கா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும் சோம்பலை நீக்கணும் மேலும் என்ன பண்ணலான்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் கண்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கங்க ஏன்னா கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் கும்பராசிக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் வர வாய்ப்புகள் இருக்குது ஸோ பார்க்கறது எல்லாமே நீங்கள் நம்பாமல் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது என்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஏன்னா இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த மனம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு எப்போதும் ஒரு ரொமான்டிக் ஒரு ஆய்வு பண்ணுறது ஒன்றும் ரொமான்ஸாக இருக்கும் இல்லை ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம் ரெண்டுன்னு சார்ந்ததான் கும்பராசி இருக்கும் ஸோ அதனால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் அந்த நட்பு வட்டம் தேவையற்ற நட்பு வட்டத்தை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் ஏன்னா இப் இனி இந்த தனிப்பயிற்சியில் இனி வரக்கூடிய கிரக பழங்கள்லாம் இருக்குது ஸோ அதன் மூலியம் மிகுந்த உங்களுக்கு ஆதாயமும் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது ஸோ நீங்கள் என்ன பண்ணுறதுனா உணவு கட்டுப்பாடு தான் ஏன்னா கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கரெக்டான குறிப்பிட்ட நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகம் மருதி அதிகமாக இருக்கும் ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க ஆனால் செய்வாங்களான் செய்ய மாட்டேன் கேட்டால் மறந்துட்டேன்ருவாங்க ஏன்னா இவங்களுக்கு ஞாபகம் மருதி இந்த உணவு என்பது மிக பிரச்சனைக்குரியதாக இருக்குது ஸோ அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பால் உணவுகளை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டு ஏன்னா இந்த காலத்தில் பால் உணவுகளை நீங்கள் தவிர்த்து கொண்டீங்கன்னா அந்த பால் உணவு சந்த பால் பன்னீர் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் தவிர்த்து கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணால் இன்னும் சிறப்படையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ ஒன்றுமே இல்லை எந்த கோயிலுக்கு போனீங்களாலும் ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க அவ்வளோதான் நீங்கள் என்ன கும்பராசிக்காரங்க என்னன்னா கற்பூரம் ஏற்றுவது மட்டும்தான் பரிகாரம் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்களோ கற்பூரத்தை ஏற்றுங்க அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை தேவையற்ற விஷயங்களை கையெழுத்து போட்டு பிரச்சனை வச்சுக்கக்கூடியவங்க கும்பராசி அதனால் இவங்க கையெழுத்து மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எப்போதும் எச்சரிக்கையாக தான் கும்பராசிக்காரங்க இருக்கணும் பெண் ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை மோஸ்ட்லி என்ன இந்த கும்பராசிக்காரங்க இந்த காஸ்மெட்டிக் சார்ந்த விஷயங்கள் ஒரு சின்ன ஒரு அலர்ஜிகள் பெரும்பாலும் ஏற்படுது ஸோ அதனால பெண்கள் தான் உங்களுக்கு நல்லதும் பண்ணுவாங்க கெட்டதும் பண்ணுவாங்க ஸோ அதை தான் சொல்ல ஏன்னா பெண்களை தவிர்க்கணும் நம்ம மூலிய சொல்ல பெண்கள் மூலம் ஆதாயமும் இருக்கு அதன் மூலயமா ஒரு அழுத்தமும் ஏற்படும் ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை உங்களுடைய வேகத்தை இப்போ குறைத்து விவேகமாக இருக்கணும் அவ்வளோ தான் ஏன்னா கும்ப ராசிக்காரங்க நம்ம பரிகாரமாக சொல்லுறது மூணே மூணு விஷயம் ஒன்னு வேகத்தை குறைத்து விவேகமாக இருக்கணும் இன்னொன்னு என்னனுக்கா இந்த பால் உணவுகளை தவிர குறிப்பிட்ட நேரத்தில் உணவு சாப்பிடும் இந்த மூணே மூணு விஷயங்கள் செய்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை இந்த சனி சனிப்பெயர்ச்சியில் எல்லா சனிப்பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கும் நன்றி வணக்கம்